கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல சில பொய்யான உறவுகள் நம்மளை சுத்தி நம்ம கூடயே இருக்கிறாங்க. இந்த பொய்யான உறவுகளை நம்ம சில நேரங்கள்ல நம்பி நம்ம வாழ்க்கையை சில நேரங்கள்ல வேதனைக்கு உள்ளாக ஆக்கிடுறோம். ஏன் இந்த பொய்யான உறவுகளை பத்தி நம்மளால கண்டுபிடிக்க முடியல? அந்த பொய்யான உறவுகளால நம்ம மனதுல இருதயத்துல அவங்க காயப்படுத்தி வேதனைப்படுத்தும் போது குடும்பத்தோடு இருக்க வேண்டிய சில சந்தோஷமான காலங்கள் நாட்களை நம்ம வீணெடுத்து விடுகிறோம். இந்த பொய்யான உறவுகளால உடைக்கப்பட்டவர்கள் அநேகர். இந்த பொய்யான உறவுகள் நம்ம வாழ்க்கையை சீர்குலைக்கிறது. ஆனா இந்த பொய்யான உறவுகளை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அது ஏன் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க, ஏன் அவங்கள நம்மளால கண்டுபிடிக்க முடியல? அதற்கு காரணம் கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவு சரியா இல்லை. கர்த்தரோடு இருக்கிற உறவு சரியா இருக்கும்போது நம்ம அந்த பொய்யான உறவுகளை நம்ம பிரித்து எடுக்க பார்க்க முடியும். இது நன்மையான உறவா, நம்ம வாழ்க்கைக்கு இது தேவையா, இல்ல இந்த உறவுனால நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், எந்த அளவுக்கு கஷ்டப்படும், நம்ம பிள்ளைகளோடு குடும்பத்தோடு இருக்க வேண்டிய நாட்களை இது குறைக்கிறது அப்படின்னு முதலாவது நினைக்கணும். இந்த உறவுக்காக சில பேர் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு மனசுக்குள்ள அதே நினைச்சு கொண்டு அடுத்த காரியத்துல எதிலுமே கவனம் செலுத்த முடியாம வேதனையோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மகளே மகனே, நீ என்னோடு இருக்கிற உறவை நீ பலப்படுத்திக்கணும், வேத வாசிக்கணும், கர்த்தரோடு ஜெபிக்கணும். அவர் வார்த்தையின் மூலியமாக நம்மளோடு பேசுவார். அதன் மூலியமாக இந்த உறவுகள் எல்லாம் நம்மளை அண்டாதபடி நம்மளே நம்ம விலக்கி நம்மளை ஆண்டவர் கொண்டு போவார். அது நமக்கே தெரியும், இது நம்ம வாழ்க்கைக்கு இது சரியானது அல்ல அப்படின்னு நமக்கே தெரியும். அதற்கான பகுத்தறிவை ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.